அன்பர்களுக்கு வணக்கம். இன்று பிரதோஷம். சிவபெருமானின் அருளையும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் ஆனந்தத்தையும் அருளக்கூடியது தான் பிரதோஷ வழிபாடும் விரதமும். பிரதோஷ காலத்தில் நம்ம சிவபெருமானோட பூஜை செய்வது சகல நன்மைகள் நமக்கு கொடுக்கும். சிவபெருமானோட பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதும், பூஜைக்கு தேவையான உதவிகளை செய்வதும், சிவனோட மந்திரங்களை மனதார உச்சரிப்பதும் நமக்கு பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்கும். சிவபெருமானுக்குரிய 8 வகையான விரதங்களில் ரொம்ப முக்கியமான விரதம் தான் இந்த பிரதோஷ விரதம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெற வேண்டி பாற்கடலை கடைஞ்ச போது முதல்ல வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை உண்டு அனைத்து உயிர்களையும் காப்பாற்றினார் சிவபெருமான். அவர் குடித்த கொடிய விஷம் அவரை பாதிக்காமல் இருக்க அதை சிவபெருமானின் கழுத்து பகுதியிலே தடுத்து நிறுத்தினாள் உமையம்மை. இதனால்தான் கழுத்தில் கண்டதுடன் நீலகண்டனாக காட்சியளித்தார் ஈசன். தங்களை காத்த சிவபெருமானுக்கு நன்றி தெரிவித்த விதமாக தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஈசனை வழிபட்டார்கள். அவர்களின் பக்தியை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புக்கிடையே ஆனந்த தாண்டவமாடி அனைவருக்கும் வேண்டிய வரங்களை அளித்தார். சிவபெருமானை தேவர்கள் வழிபட்டு அவரின் அருளை பெற்ற நேரமே இந்த பிரதோஷ நேரம். அதனால் பிரதோஷ நேரத்தில் மாலை 4:30லேருந்து 6 மணி வரையில் இந்த காலத்தில் பிரதோஷ வேளையில் நம்ம சிவன் கோயிலுக்கு போய் இருந்தோன்னா அங்கே 30 முக்கோடி தேவர்களும் இருப்பாங்க, எல்லா தெய்வங்களும் அங்கே இருப்பாங்க. நமக்கு அத்தனை தெய்வங்களோட ஆசியும் அன்னைக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த பிரதோஷ பூஜையை மட்டும் தவறவே விடாதீங்க. இந்த பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டால் நமக்கு பூலோகத்தில் கிடைக்கிற நலன்கள் மட்டும் இல்லை, மேலுலகத்தில் வாழ்க்கையும் தேவையான முக்தியும் நலன்களும் நமக்கு கிடைக்குங்க. நமக்கு என்ன தேவை? நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி, உயர்கல்வி, வேலை, உயர் பதவி, திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், நல்ல செல்வ செழிப்போட குடும்ப ஐஸ்வர்யம், சகலமும் இந்த பிரதோஷத்தை நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா நமக்கு கிடைக்குங்க. மனசார நீங்கள் சுவாமியை கும்பிடுங்க. மனசில் குறைகளை சுவாமி கிட்ட மட்டும் சொல்லுங்கள். கடவுளை தவிர நம்மளுக்கு கை கொடுத்து உதவுறவங்க யாருமே கிடையாதுங்க. நம்ம மனசார யாருக்கும் எந்த கெட்டதும் நினைக்காம முழு பக்தியோடு போய் நம்ம கடவுளை வேண்டுனா கடவுள் நிச்சயம் நமக்கு செவிசாய்ப்பார், நம்மளை காப்பாற்றுவார். முழு நம்பிக்கையோட நீ உங்களோட பலனே, உங்களுக்கு கிடைக்கிற பலனே நீங்கள் நம்புறதுல தாங்க இருக்குது. முழுசாக மனதார கடவுளை நம்புங்க. கடவுள் நிச்சயம் நமக்கு நல்ல வழியே காட்டுவார். கடவுளோட பாதத்தை இறுக்கி பிடிச்சிக்கோங்க. கடவுள் நம்மளை படிப்படியாக அப்படியே தூக்கி உயர்த்திடுவாருங்க. நம்ம கடவுளை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோம்னா கடவுள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பார். இதெல்லாம் அனுபவத்தால் சொல்கிற உண்மை தான். நம்ம ஒரு கோயிலில் போய் சுவாமியை பார்க்கும்போது மனசார வேண்டினாலே கடவுள் நிச்சயம் செவி சாய்ப்பார், நல்லதே நடக்கும். முழு நம்பிக்கையோடு நம்ம சுவாமியை வேண்டணுங்க. இந்த பிரதோஷ வழிபாட்டில் பல நன்மைகள் இருக்குது. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், எல்லா பிரதோஷமும் மாதந்தோறும் போய் நீங்கள் பிரதோஷம் கும்பிட்டுட்டு வாங்க. வாழ்க்கை படிப்படியாக உயர்ந்தே தீருங்க. எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பாங்கங்க. அந்த நேரத்தில் நம்மளால் நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அந்த பூஜை பொருட்களை சாமிக்கு கொடுங்க. அந்த அபிஷேகத்தையும் அந்த அலங்காரத்தையும் பார்க்கணுங்க. நந்தி தேவர்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். எல்லாம் நன்மைக்கேன்னு நம்புங்க. நன்றி, வணக்கம்.